அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து ஆன்மீக தகவல்களையும் தொடர்ந்து மாத ராசி பலன்களையும் நம்ம போட்டுட்டு வரோம். இந்த மாதத்தை பொறுத்தளவில் செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். எங்களோட வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வாங்க இந்த மாதத்துக்கு உண்டான வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த செப்டம்பர் மாதத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அவங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சவாலான விஷயங்கள்லாம் காத்திருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? ஆகஸ்ட் மாதம் நிறைவடைந்து செப்டம்பர் மாதம் தொடங்க இருக்கு இல்லைங்களா? இந்த செப்டம்பர் மாதத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அப்படி பெயர்ச்சியாகக்கூடிய இந்த கிரக மாற்றமானது சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் ஏற்படுத்தும். இந்த செப்டம்பர் மாதத்தில் பல்வேறு கிரகங்களினுடைய முக்கிய பெயர்ச்சிகள் நடைபெற இருக்கு. அந்த வகையில் இந்த செப்டம்பர் மாதத்தில் மிதுன ராசிகளுக்கு இந்த பெயர்ச்சியின் காரணமாக எவ்வளவு சிறப்பான பலன்கள்லாம் காத்திருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு அற்புதமாக இருக்க போகுதுங்க. புதன் உச்சமாகிறதுனால யோகமான மாதமாக உங்களுக்கு இது அமைஞ்சிருக்கு. அம்மாவை பற்றிய கவலைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய தருணம் அப்படின்னே சொல்லலாம். முதல் 15 நாட்கள் செவ்வாய் சனி 4ஆம் இடத்துல இருக்கிறது. 4ல் செவ்வாய் இருக்கிறதுனால அம்மா, வீடு, வண்டி, வாகனம் போன்றவற்றின் கவலைகள் முதல் 15 நாட்களில் அதிக அளவில் இருக்க போகுது. செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் இடத்துக்கு செவ்வாய் வருவது, புதன் உச்சம் அடைகிறதுனால எல்லா நிலைமைகளுமே எல்லாவற்றையுமே சமாளிக்கும் அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு அமைய இருக்குதுங்க.
பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது, பயப்படாதீங்க. 9ஆம் இடத்துல ராகு இருந்து பாக்கியத்தை கொடுக்கும். குருவினுடைய பார்வையால் உங்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய மாதமாக இது அமையும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலிக்கும் காலகட்டமாக இருக்கும். சிலருக்கு பூர்வீகம் தொடர்பான சிந்தனைகள் அதிக அளவில் இருக்குங்க. சொந்த ஊருக்கு திரும்பி செல்லலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் கூட சிலருக்கு ஏற்படும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக எண்ணங்கள் கூடுதலாக இருக்கும். மாதத்தினுடைய பிற்பகுதியில் 3ஆம் இடத்துல குரு சுக்கிரன் அமர்ந்து ராகுவை பார்க்கறதுனால ஆன்மீக யாத்திரைகள் எண்ணங்கள் அதிகரிக்குங்க. பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வது, பாகப்பிரிவினை பிரச்சனை, சொத்துக்களால் அண்ணன் தம்பிக்குள்ள தகராறு அனைத்துமே மாதத்தினுடைய 20ஆம் தேதிக்கு பிறகு நிவர்த்தி அடையக்கூடிய தன்மை இருக்குது. 9ஆம் இடத்த சுபர்கள் வலுத்து பார்க்கறதுனால இதுவரைக்கும் கிடைக்காத வாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்க போகுது. பண தட்டுப்பாடுகள் அனைத்தும் பரிபூரணமாக நீங்க போகுது. குழந்தைகளை பற்றிய கவலைகள் தீரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு இந்த வருடத்தின் இறுதியில் நிச்சயமான திருமண யோகம் உண்டுங்க. ராசியில் குரு இருந்து 5, 7, 9ஆம் இடத்தை பார்க்கிறது மிகப்பெரிய மேன்மையை ஏற்படுத்தும். கடந்த 3 ஆண்டு காலமாக அஷ்டம சனி காலத்தில் கடும் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இனி 10-15 ஆண்டுகளுக்கு அது போன்ற நிலைமை எதுவுமே ஏற்படாது. அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமையும். ஏற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கும் மாதமாக மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் நிச்சயம் அமையும். இந்த மாதத்தை பொறுத்தளவில் பணவரத்து உங்களுக்கு அதிகரிக்கும். அறிவு திறமை வெளிப்படும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு உண்டாகும். அடுத்தவர்களினுடைய குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடலாம். சிறிது கவனமாக இருங்க. அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். கொடுக்கும் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய மிதுன ராசி என்பர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். சாமர்த்தியமாக வாடிக்கையாளர்களுடன் பேசி அவர்களை தக்க வச்சு கொள்வீங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் குறையுங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள்ட்ட ஒத்துழைப்பு இருக்கும். பிள்ளைகளின் மீது கவனம் தேவை. பெண்களை பொறுத்தளவில் மற்றவர்கள் உதவியுடன் செய்யும் காரியங்கள் சாதகமான பலன்களை உங்களுக்கு தரப்போகுது. சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப அவசியங்க. மாணவர்களை பொறுத்தளவில் சக மாணவர்கள் நண்பர்களிடம் அதிகம் பேசி பழகுவதை தவிர்த்துட்டு படிக்கிறதுல கூடுதல் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அரசியலில் இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். எந்த கொள்முதலையுமே தயக்கமின்றி செய்யலாம். வியாபாரம் பெருகும். போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வாங்க. கலைத்துறையினர்லையும் இருக்கவங்களுக்கு கவனம் தேவை. எதிர்பாலினத்தவர்கிட்ட பழகும்போது ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். ஃபைனான்ஸ் போன்றவற்றில் மிகவும் கவனமாக இருக்கணும். கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது இந்த மாதிரி விஷயத்த சில நாட்களுக்கு தள்ளி போடுறது நல்லது.
மிருகசீரிஷம் 3 4ஆம் பாதம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் நீண்ட தூரத்தில் இருந்து வரும் தகவல்கள் நன்மையாக இருக்கலாம். கூர்மையான மதிநுட்பத்தால் எந்த பிரச்சனையையும் எளிதாக தீர்த்து விடுவீங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்த தகராறுகள் நல்ல முடிவுக்கு வந்து சேரும். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவில் திருப்திகரமாக நடக்கும். பார்ட்னர்கள் ஒத்துழைப்புடன் வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய முற்படுவீங்க. கடிதம் மூலம் வரும் தகவல்கள் நல்ல தகவல்களாக இருக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். கஷ்டங்கள் குறையும். புனர்பூசம் 1 2 3ஆம் பாத நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த வேலையை எப்பாடுபட்டாவது செய்து முடிப்பீங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் தரும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே சாதகமான பலன்களை தருங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வியாழன், ஞாயிறு. பரிகாரம் அப்படின்னா சனிக்கிழமையில் விஷ்ணு பகவானை சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து வெங்கடாஜலபதியை வணங்க பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். பண கஷ்டமும் உங்களை விட்டு விலகும். நன்றி, வணக்கம்.